சுவாமி படங்களை வியாழக்கிழமையில் வந்து சுத்தம் பண்ணுறீங்க, இதெல்லாம் சரி. அதில் ஒரு சூட்சுமம் சொல்லித்தரேன். ஏன்னா ஒவ்வொரு சுவாமி படத்துலேயும் சுவாமியை வந்து நம்ம ஆவாகனம் செஞ்சு சுவாமி அதில் இருக்கார் அப்படிங்கிற சுவாமியினுடைய மூல மந்திரங்களை சொல்லி தினம் தினம் பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பிரீத்தியான தெய்வம் வாழக்கூடிய ஒரு இதுதான் சுவாமியினுடைய படம். இந்த சுவாமி படத்தை வியாழக்கிழமையில் நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் முதல்ல தண்ணி போட்டு துடைக்கிறீங்க இல்லையா, நல்லா முதல்ல மண் இல்லாமல் துடைச்சிருங்க. அதுக்கப்புறம் தண்ணி போட்டு துடைங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அந்த படத்தை வந்து நல்லா ஜம்முன்னு சாதாரண ஒரு வெள்ளை துணியினால் நல்லா ஜம்முன்னு துடைங்க. ஒரே துணியை பழைய துணியை வச்சுக்கிட்டு அதையே வருஷம் ஃபுல்லாக துடைக்காதீங்க. அழுக்கு துணியில் நம்ம முகம் துடைச்சா நமக்கு எப்படி ஒரு அருவருப்பா கோபம் வரும், அந்த மாதிரி தான் சுவாமிக்கும் இருக்கும். ஒரே அழுக்கு துணியை பல காலமாக உபயோகப்படுத்தாதீங்க. அதே மாதிரி இந்த 3 அடுக்கு சுத்தம் செஞ்ச பிறகு நல்ல சுத்தமான பன்னீர் எடுத்துங்க. அதில் தண்ணி கிண்ணி எதுவும் கலக்காதீங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுங்க. அது இந்த துணியை நல்லா நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிருங்க. அதில் அந்த ஈரமே இருக்கக்கூடாது. வெறும் அந்த வாசனையை மட்டும் அந்த கண்ணாடி ஃப்ரேமு அப்படின்னு நல்ல ஜம்முன்னு தொடச்சி விடுங்க. ஒன்று, அந்த சுவாமி ரூமே உங்களுக்கு தெய்வீக மனமாக, ரோஜா மனமாக, பன்னீர் வாசம் இருக்கும். ரெண்டாவது, சுவாமி ஆவாகனம் செஞ்ச அந்த படத்தில் சுவாமிக்கும் அந்த வாசனையும் நறுமணம் எங்கே இருக்கிறதோ அங்கே இறைவன் குடியிருப்பான் அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த நறுமணம் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க இல்லையா, ஒவ்வொரு வாரமும் பண்ண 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 உங்கள் வீட்டில் முதல்ல லக்ஷ்மி கடாட்சம். இதுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறேன், கண்ட பெர்ஃப்யூம் பண்ணுறேன், சந்தனத்தை தெளிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் விட இந்த மாதிரி 3 அடுக்கு சுத்தம் செஞ்சு பன்னீர்னால நீங்கள் சுத்தம் செஞ்சு வைக்கும்போது ஒரு 2 வாரம் பண்ணி தான் பாருங்களேன். அதுக்கப்புறம் அந்த சுவாமி ரூமே தெய்வீகமாக இருக்கும். தெய்வீக அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வீட்டில் தங்கும், லக்ஷ்மி கடாட்சம். அந்த பன்னீருக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் போகும். தேவையில்லாத சத்தங்கள், குழப்பங்கள் அப்படிங்கிறது அந்த சுவாமி ரூமில் இருக்காது. அவச்சொல் சொல்கிறது, வார்த்தைகளை வந்து தடுமையாக பேசுறது, இதெல்லாம் இருக்காது. நிம்மதியும் சந்தோஷமும் அந்த ரூமில் குடிக்கொள்ளும். வீடே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்.